வீடியோ ஸ்டார்டிங்கில் இந்த ரத்த நாகமாக சிரிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனும் நீங்கள் மட்டும் இந்த போரை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நான் இதை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த second young master 2 step back போங்க, கிளியர் க்ளவுட் ஃபேஷன் லீடர், நீங்கள் வந்து கொஞ்சம் அவங்கள தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல வரான். அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டு இருக்கேன் செகண்ட் யங் மாஸ்டர், அப்போனா நீங்கள் அவங்கள சும்மா விட போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவரும். ஆமாம், அவங்க வந்து எந்த தப்பு பண்ண மாதிரி எனக்கு தெரில, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படி தான் இருக்குது, ஏன்னா அவங்க வந்து தப்பு பண்ணோன்னு சாக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒன்று சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் ஓ ஃபக், இந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். இவன் எந்த விஷயம் சொல்கிறான்னா, இவன் வந்து இந்த ஜிம் கிளான் லீடர் கூட என்னவோ ஒரு டீலிங் போட்டிருக்கான், அந்த விஷயம் உங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு இவரை கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் ஏய் அவங்கள விட்டுரு விட்டுரு அப்படின்ட்டு இவனை சொல்லிட்டுறான். மாஸ்டர் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு இவனை கேட்டுன்னு இருக்கான். டேய் அவங்களுக்கு நான் நடத்தின பாடமே ரொம்ப அதிகடா, அவங்கள விட்டுரு விட்டுரு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இவரை சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் மேலும் மேலும் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் யார்ரா இவன் அடி வாங்கிட்டு இருந்த இவ்வளோ நேரம் இப்போ அமைதியாக இருக்கான் அப்படின்ட்டு இவனை சொல்கிறான். சரி அவருக்கு எப்போ கீழே யூஸ் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்ட்டு இவனுங்களே கேட்டிருக்கானுங்க. எப்படியோ அவர் வந்து பழைய மாதிரி இல்லாமல் இப்போ புதுசாக உருவாகிறாரு அப்படின்ட்டு பக்கத்தில் இருந்தால் சொல்லிட்டுருக்காங்க. ஏ பாஸ்டர்ட் அப்படின்ட்டு இவனை சொல்லிட்டுருக்கான். நான் இவனுக்கும் ஒரு பாடத்தை கற்பிக்கணும் அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டுருக்காரு. அப்புறம் நான் உன்னை மறக்கவே மாட்டேன், இங்கேருந்து நான் உன்னை கண்டிப்பாக தூக்குவேன் அப்படின்ட்டு இந்த பொண்ணு சொல்லிகிட்டே போகுது. நம்ம ஹீரோவும் விஸ்பர் அப்படின்ட்டு சொல்கிறான். அது கட் பண்ணால் இங்கே ஒரு கோயிலை காமிக்கிறாங்க. அங்கே திடீர்னு ஒரு 2 நிஞ்சாஸ் கூட்டம் வந்து இறங்குது.
அந்த ரெண்டு கூட்டத்தோட ஹெட்டும் முன்னாடி வந்துடுறானுங்க. அதில் இருந்த ஒருத்தவனும் என்ன பேசுகிறான்னா, ஏய் நம்மளோட பிளான் என்னாச்சு, ஒழுங்காக போச்சா இல்லையா அப்படின்னு கேட்குறான். என்னை மன்னிச்சிடுங்க, நம்மளோட பிளான் ஒழுங்காக போகல, அந்த மாதிரி ஒருத்தவன் பண்ணிட்டான், அவனை நான் சாகடிச்சிட்டேன், இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு இவனும் மன்னிப்பு கேட்டுன்னு இருக்கான். அதுக்கு அவனும் என்ன சொல்கிறான்னா, அப்போனா நம்ம பிளானும் ஊற்றிக்கிச்சு அதான் சொல்ல வர நீ, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எங்களோட பாஸ் வந்து ஒரு டிசிஷன் மேக் பண்ணியிருக்காரு, நீங்கள் மட்டும் அந்த டிசிஷனுக்கு ஓகே சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து எங்களோட ஸ்வாடை வீல்டு பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்ட்டு இவனை சொல்கிறான். அப்போனா அதுவா அப்படின்னு அவனை நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறான்னா, நாங்கள் ஃப்ரண்ட் கேட்டில் இருக்க டாக்ஸை பார்த்துக்குறோம், எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு இவனை சொல்கிறான். அதுக்கப்புறம் அங்கே அந்த ரெண்டு டைப் நிஞ்சாவும் எஸ்கேப் போயிடுறானுங்க, அதான் போயிடுறானுங்க சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு Black and purple colour energy வந்து சுற்றிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த புதருக்குள்ளே போயிடுது.
இதை அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோவோட ரெசிஸ்டண்ட்டை காமிக்கிறாங்க. அங்கே இருக்க ஒருத்தவன் என்ன சொல்லிட்டுருக்கானா, ஏய் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம ஹீரோ வந்து அந்த ஜிம் ஃபேமிலியை அடிச்சு செதற விட்டாரான். அதான் எனக்கு எப்பயுமே தெரியுமே, யாராவது துடிக்கிற டிராகன் வந்து எப்பயுமே ஒரு பாம்போட முகமூடி தான் அணிஞ்சிருக்குமா அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஓ அப்போனா இவர் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லீடரா அப்படின்ட்டு இவங்களாம் சொல்லிட்டுருக்கானுங்க. நம்ம ஹீரோ எதுவும் கண்டுக்காத லம்முன்னு உட்காந்து இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட அடியாளனா வந்து சொல்கிறான்னா, நீங்கள் எப்போ அவரோட கிளியர் க்ளவுட் ஃபேஷனுக்கு வருவீங்க, அவர் கேட்டு வர சொன்னார் அப்படின்ட்டு இவனும் வந்து கேட்டிருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும் அமைதியாக தான் இருக்கான். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு வேலையாக இருக்குது, உங்களோட வைஸ் லீடர் வந்து என்ன சொன்னார்னா,
அவரோட ஃபேக்ஷனில் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்க சொன்னார் அப்படின்னு சொன்னோடனே, உங்களுக்கு ஏதோ தேவை இருக்குது, ஆனால் தேவையில்லாத மாதிரி இருக்குது, அதான் எப்படிடா கரெக்டாக சொல்கிற அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கு கொஞ்சமாச்சும் நன்றி உணர்ச்சி இருக்கா இல்லையா? உங்களோட உயிரை காப்பாற்ற வந்து அவங்க தான், அவங்களுக்கு கொஞ்சமாச்சும் நன்றி உணர்ச்சி காட்டுங்க அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டுருக்கான். அதை நான் எப்படியாச்சும் நானே காப்பாற்றிருப்பேன், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு இவனும் சொல்கிறான். நீங்கள் வந்து அந்த மான்ஸ்டர் கூட சண்டை போட சொல்ல நான் எப்படி பயந்தேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டுருக்கான். ஓ, என்னோடய பிளட்டாக இல்லாட்டியும் நீ அப்படி பயந்தியா அப்படின்னு நம்ம ஹீரோன்னு சொல்லிட்டுருக்கான். என்ன மன்னிச்சிடுன்னா உன்னை ரொம்ப கவலைப்படுத்திட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நீங்கள் வந்து ஒரு மாஸ்டர், ஒரு சர்வெண்ட் கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது.
அப்படியா, நான் என்ன உன்னை சர்வெண்ட்டுன்னு சொல்லியிருக்கேன்னா நீ என்னோட நம்பிக்கைக்குரியவன் அப்படின்னு அவனும் சொல்கிறாரு. உண்மையாவா அப்படின்னு அவனும் கேட்குறான். ஓகே, நீங்கள் டயர்டாக இருப்பீங்க, நான் போகிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு எதனா தேவைன்னா சொல்லுங்கள், நான் வரேன். ஓகே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அமைதியாக இருக்கான். அதுக்கப்புறம் ஜன்னலை திறக்கிற மாதிரி தெரியுது. அங்கே இருந்தால் ஒரு பிளாக் கலர் எனர்ஜி, அந்த டெம்பிளாண்ட பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி எனர்ஜி அதே தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்னவோ நீ பார்த்ததை மொத்தமே எனக்கு காமி அப்படின்ட்டு அவனும் சொல்கிறான். அதுவும் ஒரு மாதிரி சுயந்துட்டு அதுவும் ஏய் உன்னோட பிளான் என்னாச்சு, நாசமாக போச்சு அப்படின்லாம் சொல்லியிருப்பானுங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கு. ஓ அதுவா, அப்போனா அவனோட ஷேடோவில் இது விட்டது நல்லா தான் போச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். 7 லைட்டில் 7 டாக்ஸா அப்படின்லாம் இவனும் சொல்லிட்டுருக்காரு. நம்ம ஹீரோவும் எனக்கு புரிஞ்சிச்சு, இது வந்து ஷேடோ விஸ்பர், இதோட பவர் வந்து சி ரேங்க்கு, இது வந்து கொஞ்சம் ஹை ரேங்க்கில் இல்லைனாலும் நல்ல வகையான ஸ்கில்லாம், இது வந்து ஒரு கேமரா மாதிரி சொல்லிக்கலாம் அதை. அப்புறம் நம்ம ஹீரோவும் அப்போனா இது எல்லாத்துக்கும் இந்த யூஜின் சேங் தான் காரணமாக, அவன் ஆளுங்களை வெளியேட்டு மோஸ்டில் அவனுங்க வந்து என்ன கொன்னுடுறானுங்க அந்த மாதிரி பிளான். அப்புறம் நான் அவனை சாகடிக்கணுமா, இல்லை இல்லை நம்ம வந்து மூலக்கட்டத்தனமாக யோசிக்கக்கூடாது, நம்ம வந்து அவங்க எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஆளுங்க, நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நான் இதுக்கான ஒர்க்கை பார்க்கணும் இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் தொடங்குறான். ஓகே ரைட் அப்படின்ட்டு அவனும் சொல்கிறாரு.
இது வந்து சரியான நேரமாக இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த கிரேவுக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பிளட் மிஸ்டி வேலைக்கு வந்திருக்காரு. அங்கே வந்து அவரும் ஸ்கீட்டன் லான்சர் சமன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்கீட்டன் லான்சரும் சமன் ஆகுது. ஸ்டேட்டஸ் விண்டோ ஓப்பன் அப்படின்ட்டு அவரும் சொல்கிறாரு. அதுவும் ஓப்பன் ஆகுது. இப்போ வந்து அந்த ஸ்கீட்டன் லெவல் வந்து 20ஆக இருக்குது. வாவ், நான் இப்போ வந்து அப்போனா பி ரேங்க்கில் ப்ரொமோட் ஆகிருக்கேனா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அதாவது இந்த ஹண்டரில் அந்த பவர்ஸ்லாம் வச்சு நம்ம ஹீரோ பி ரேங்க்னு அவனே கணிச்சிக்கிறான். அப்புறம் சமனை கேன்சல் பண்ணிடுறான். அவனும் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த லான்சர் வந்து ஃபஸ்ட் ரேங்க்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி என்கிட்ட 5 இருந்தால் போதுமே அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சி பார்க்குறான். எனக்கு கிடைச்சதுலேயே இந்த ஈஸ்டர்ன் சைனிங்ஸ் அந்த புக்கு, அதாவது முனிவர்கள் புக்குன்னு சொன்னான் பார்த்தீங்களா, கிழக்கு முனிவர்கள் புத்தகம், அதான் அவனுக்கு கிடைச்சதுலேயே கோல்டன் புத்தகமாக.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனோட லெவல் வந்து இப்போது 22வாக இருக்குது. நம்ம ஹீரோட ஒரிஜினல் லெவல் 22. இப்போ வந்து அவனால் அவனோட லெவல் இன்க்ரீஸ் ஆனதால் அவனுக்கு ஒரு புது ஸ்கில் கிடச்சிருக்கு. அவனால் இறந்தவர்களுடைய கீ அப்சர்வ் பண்ண முடியுமா. அதனால் நம்ம ஹீரோ வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்னோடய ஸ்டேட்ஸ் வந்து கொஞ்சம் இருந்ததை விட இப்போ ரொம்ப ஹை ஆகிட்ட மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறான். இருந்தாலும் எனக்கு ஓசியில் கிடச்ச ஸ்கில்னால் என்னென்னா கிளாஸ் காம்பவுட்டும் அதுக்கப்புறம் மேஜிக் தான். நான் வந்து இப்போது ஃபிசிக்கல் ஆர்ட்ஸை ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கேன். இது கூட வேறு எதனா மார்ஷல் ஆர்ட்ஸ் ட்ரைனிங் பண்ண முடியுமான்னு நினச்சிட்டு இருக்கான். இல்லை இல்லை, நம்மளுக்கு வந்து நெக்ரோமன்சரி தான் ஒரே கோல், அதை நோக்கியே போயிட்டுருப்போம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். எனக்கு அன்டெட்லேயே பெஸ்ட் அன்டெட்டான அந்த ஜெனித் அன்டெட்ஸ் கிடச்சிச்சின்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அவனை சொல்லிட்டு போயிருக்கான். அதுக்கப்புறம் நான் எதிர்பார்க்கலாம் இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிவிட்டு நான் இதை இப்போ தான் முதல் முறையாக மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டே போயிட்டு பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு ஒன்று தெரியுது. இது வந்து இந்த பிரேக்கன் கிளானோட ஃபஸ்ட்டு லீடர் தானே இது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட புகழை பற்றி புகழ ஆரம்பிக்கிறான். இவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஸ்வாட்ஸ்மேன், இவர் தான் இந்த ஹிஸ்ட்ரியிலே பேர் பொதிச்சவர் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். இவர் வந்து அவரோட ஒரே ஸ்லாஷால் இந்த மேகத்தையே ரெண்டாக்குவார் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இவர் வந்து அவரே உருவாக்குவார் எல்லா ஸ்கில்ஸையும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். இவரோட பேர் தான் யூலி லேங். அதுக்கப்புறம் அவர் கிரேவ் மேலே கை வச்சு பார்த்துட்டு இருக்கான். இவரோட கிரேவில் எதுக்கு கோல்டன் லைட் வராமல் கலரே இல்லாத லைட் வந்துட்டு இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோவும் சந்தேகப்படுறான். இது என்னவோ தப்பாக இருக்குது, நீங்கள் என்னவோ எங்கள் கிட்டே இருந்து மறைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் டெத்து கீ எக்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட டெத்து கீ பவரை யூஸ் பண்ணி அவரோட கீ அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். திடீர்னு பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஷாக்கு என்னென்னா அந்த டெத்து கீ எக்ஸ்ட்ராக்ஷன் வந்து ஸ்டாப் ஆகிடுது. என்னன்னு காரணம்னு கேட்டால் இது வந்து உங்களுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு சிஸ்டம் சொல்லுது. நம்ம ஹீரோவும் என்னவோ ஆச்சரியப்படுறான். எதனால் சிஸ்டம் அப்படி சொல்லுச்சுன்னா நம்ம ஹீரோவோட லெவல் வந்து அவரோட லெவலை விட கம்மியாக இருக்கான், அதனால் அவரை நீங்கள் அப்சர்வ் பண்ண முடியாது அப்படின்ட்டு சிஸ்டம் சொல்லுது. இதில் கூடமான லெவல்லாம் பார்ப்பீங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகுறான். அப்போனா அவர் ஜெனித் மார்ஷல் ஆர்ட்ஸை விடவே ரொம்ப ஹையான ஸ்ட்ரென்த்தஸ் கொண்டு இருக்கிறவராக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு, இல்லைனா விடு இது வந்து உண்மையோட துண்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிவிட்டு இது நான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போயிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நான் வேறு எதனா ஹண்ட்ரட் கடி தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்க சொல்ல ஒரு ப்ளூ கலர் வெளிச்சம் அடிக்குது. என்னன்னு நம்ம ஹீரோவுக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் கொஞ்சம் அதிர்ச்சியாக பின்னாடி திரும்பி பார்த்தா என்ன நடக்குது இங்கே பார்த்தா சமனிங் சர்க்கிள், அதாவது ஸ்கிலீட்டன் சமனிங் சர்க்கிள் தானாக உருவாகிருக்கு. அதுக்கப்புறம் திடீர் திடீர்னு இந்த சிஸ்டமில் வந்து எல்லாமே முன்னாடி குவியுது. என்னென்னு குவியுதுன்னா அவர் வந்து உங்களை ஃபாலோ பண்ண ஒத்துக்கிட்டாரு, நீங்கள் அவரை ஒத்துக்கிறீங்களா அப்படிலாம் கேட்டிருக்கு. உங்களோட லெவல் வந்து இப்போ 23 ப்ரொமோட் ஆகிருக்கு. உங்களுக்கு வந்து போன் ஸ்பியராக ஒரு ஸ்கில் கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து அவரோட அதாவது அவர் வந்து உங்களோட கூட வர ஆரம்பிக்கிறார் அப்படின்ட்டு அதுவும் சொல்லிட்டு போயிடுது. அவர் வந்து என்ன ஃபாலோ பண்ண போகிறாரு அப்படின்னு நம்ம ஹீரோவும் ஆச்சரியப்படுறான். அவர் வந்து அவரோட கிரேவ் மேலே உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சிஸ்டம் வந்து என்ன சொல்லுதுன்னா,
உங்களோட பவர் வந்து அவரோட பவரோட ரொம்ப லோவில் இருக்குது, அதனால் உங்களோட பவரையும் அவரோட பவரையும் மேட்ச் பண்ண ஆரம்பிக்கிறோம், மேட்சஸ் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லுது. நம்ம ஹீரோவும் ஸ்டேட்டஸ் விண்டோ அப்படின்னு பயந்துட்டே சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் அவரோட ஸ்டேட்டஸ் விண்டோவில் அவரோட லெவல் வந்து 30ல் இருக்குது, எபிலிட்டி ஸ்கில் எல்லாமே பீக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்வாட்மேன்ஷிப்லாம் இங்கேயே இருக்குது. அதுக்கப்புறம் அவரே உருவாக்கின 12 sword of the thunder cloud அது வந்து A+ ரேங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் பல இருக்குது. அதை பார்த்து அவன் ரொம்ப ஷாக் ஆகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அவரும் எந்த விதமான கமாண்டுமே இல்லாத நம்ம ஹீரோ முன்னாடி பொறுமையாக நடந்து வர்றது, அதுக்கும் நம்ம ஹீரோ ஆச்சரியப்படுறான். நான் பார்த்ததுலேயே நீ தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. இவர் வந்து எப்படி என் கூட எமோஷ்னல் கான்டாக்டில் ஈடுபடுறாரு, அப்போனா நான் உன்னை சூஸ் பண்ணியிருக்கேன்றது தான் அர்த்தம் அப்படின்ட்டு அவரும் நம்ம ஹீரோ மேலே கை வைக்கிற மாதிரி அப்படியே சொல்லிட்டு இருக்காரு. கை வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இவரை நான் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகுறான்.
12 sword of thunder cloud அந்த டெக்னிக்கை அவர் உங்களுக்கு தர விருப்பப்படுறாரு அப்படின்ட்டு சிஸ்டம் சொல்லுது. நம்ம ஹீரோவும் கொஞ்ச நேரம் சிரிச்சுட்டு அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் நைட்டு, அதாவது முழு நிலவு இருக்கிற நைட்டில் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நிஞ்சாஸ்லாம் நிறைய பேர் ஓடிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தவனும் நம்ம இங்கே ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு அவனு சொல்கிறான். இவனை பார்க்க சொல்ல எனக்கு ரத்தம் ஞாபகம் தான் வருது. அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஒரு பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, டேய் முட்டலுங்களா இங்கேருந்து என்னடா பண்ண போகிறீங்க, வாங்கடா போகலாம் வாங்கடா அப்படின்ட்டு இந்த பொண்ணை கூப்பிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவனுக்கு பக்கத்தில் அந்த ஒருத்தவனையும் டேய் போக சொல்கிறா வாங்கடா போகலாம் அப்படின்ட்டு அவனை போட்டு அடிச்சுட்டு இருக்கு. இந்த பொண்ணை நம்ம கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு தான் ஆகணுமா அப்படின்ட்டு அவனை கேட்டிருக்கான். நான் வந்து அவன் கை கால் இல்லாமல் இருக்கிறத என்னோடய சொந்த கண்ணால் பார்க்கணும் அப்படின்ட்டு இவன் இந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு கேடு கட்ட வச்சு தான், இது வந்து டிமானிக் செட்டில் இருக்க வேண்டியது அப்படின்ட்டு இவனை சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம வர தெரிஞ்சுட்டு அந்த யூஜின் சாங் வந்து ஓட மாட்டான்றதுக்கு நான் என்ன கேரண்டி இருக்குது அப்படின்ட்டு இவனை கேட்டிருக்கான். அதுக்கு அந்த பொண்ணும் அவன் வரது சான்ஸே இல்லை, அவன் ஏன்னா இந்த யூஜின் ஊனோட கைப்பிடிக்குள்ளே தான் அவன் இருக்கான் அப்படின்ட்டு இந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஏய் மங்கோட் மாட்டிங்களா முட்டிங்களா தட்டிங்களா அப்படின்னு இந்த பொண்ணு பாட்டு திட்டிகிட்டே இருக்குது. வாங்கடா போகலான்னு சொல்லிட்டு இருக்காதான். அதுக்கு இந்த பொண்ணும் கொஞ்சம் ஆச்சரியப்படுது. என்னன்னு பார்த்தா இவன் வந்து இன்னொரு வாட்டி நாயாட்டம் குலைச்சிக்கிட்டே இருந்த உன்னை நான் நாய் மாதிரி ஆக்கிடுவேன் அப்படின்ட்டு இவனும் சொல்லி மிரட்டுறான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு ஓகே ஓகே அமைதியாக இருக்கு அமைதியாக இருக்கு அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. வாங்க மூவ் பண்ண தொடங்கலாம் அப்படின்ட்டு இவனும் சொல்கிறான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு ஆச்சரியமாகுது. அதுக்கப்புறம் இவனும் போயிட்டு சொல்ல எல்லோரும் பதுங்குங்கடா அப்படின்னு இவனும் சொல்கிறான். என்னன்னு கொஞ்சம் உணர்த்துக்குள்ளே ஒரு அட்டாக் வருது. இவனும் அந்த அட்டாக்லேருந்து டாஜ் பண்ணிடுறான். ஆனால் இன்னொருத்தவன் அதில் மாட்டிக்கிறான். என்னன்னு பார்த்தா அவனோட கரெக்டாக மாறிலே அந்த எலும்பு குத்திருக்கு. கொஞ்சம் அலறிட்டு என்னது என்னது பூனா அப்படின்னு இவன் சொல்கிறான். இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you, bye bye.